வணக்கம் மக்களே, இப்போ நம்ம coimbatore தி Chennaisilks ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற பிரான்ச்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டீஸ் கொண்டாட்டம் போயிட்டு இருக்குங்க. இங்கே நீங்கள் ஷாப் பண்ணலாம், ப்ளே பண்ணலாம், ஃபன் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இப்போ மே மந்த் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வீக்கெண்டில் நிறையா வந்து கேம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் ஷோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிராயிங் காம்படிஷன், அதுக்கப்புறம் வினாடி வினா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேலண்ட் ஷோ, இந்த மாதிரி எல்லாம் நிறையா போட்டிகள் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஷாப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களையும் ரொம்பவே என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கலாம். அதுக்காக இது பிளான் பண்ணியிருக்காங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுற குழந்தைங்களுக்கு சர்டிஃபிகேட், கிஃப்ட்ஸ் கூட உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மருக்கு நிறைய ஆஃபர் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதும் இல்லாமல் நம்ம கேம் ஷோ அதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் போய் கலந்துக்கோங்க. பாய்.